அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. படிக்காதவங்க இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் வந்து அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்போ எக்ஸாம் வந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ எக்ஸாம் வந்து நட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எதுக்காகன்னு பார்த்தோன்னா combined civil service examination group four சர்வீசஸ்க்கான notification எப்போ வரும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கப்படலாம். நாலாவது மாதம் வந்து ஏழாவது மாதம் வந்து நமக்கு எக்ஸாம் வந்து இரு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி நம்மளோட வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நிறையா நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடனே நம்ம சேனலில் சொல்லிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் படித்து ஹைகோர்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், மற்ற எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போயிருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எதுக்காக நாங்கள் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோச்சிங் சென்டருக்கு போய் நிறைய அமௌண்ட்டு கொடுத்து பே பண்ணி எவ்வளவோ ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டிலே இருந்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், வேலை பார்க்குற ஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, வீட்டில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்தாலோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் கிளியர் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் வந்து நிறைய பேரோட கனவாக இருக்கும். விஏஓவாவோ இல்லை டைப்பிஸ்டாவோ ஏதோ ஒன்று, ஜூனியர் அசிஸ்டண்ட் ஏதோ ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷம் கூட நீங்கள் வந்து இதுக்காக டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் மாதிரி இப்போ போகலாம் அப்படின்ற இது கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து நிறையா அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு பேசிகிட்ருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோருக்கு குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு. ஏன்னா வந்து இப்போத்துலேருந்து நீங்கள் படித்தா ஓரளவு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஏழாவது மாதம் தான் வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணுறதா நம்ம வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இப்போத்துலேருந்தே வந்து என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், சிலபஸ் வைஸ் படிக்கணுமா, ஏ நோட்ஸ் எப்படி எடுக்கணும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தே படிக்கலாம். தகுதி வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன். அதனால் வந்து உங்களுக்கு மினிமம் டென்த்துன்றதுனால எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குரூப் டூ அப்படி இல்லை, குரூப் டூக்கும் காம்படிஷன் அதிகம் தான். ஆனால் வந்து அதுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தா போதும் இல்லையா?
நீங்கள் வந்து சைட் பை சைடு வந்து குரூப் ஃபோருக்கும் எழுதலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய கால்ஃபர் எது வந்தாலுமே நீங்கள் அதுக்கும் எழுதலாம். ஏன்னா வந்து சைட் பை சைடு ரெண்டுத்துலேயும் ரெண்டுத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி ரெண்டுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் புதுசு புதுசாக வரதான் போகுது. இந்த இயர் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சைட் பை சைடு எந்த எக்ஸாம்ஸ் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால மேக்ஸிமம் வந்து தமிழ் வந்து ந நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜிஎஸும் நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள். கிளாஸஸ் கொண்டு போகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். அப்படி கிளாஸஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் வீடியோஸ்லேயே சொல்கிறோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கவங்களும் படித்தா நமக்கும் ஒரு நல்லது. அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Because வந்து மற்ற சேனல் பற்றி எங்கள் தெரியல, பட் நம்ம சேனலில் வந்து முழுக்க முழுக்க வந்து உண்மையான தகவல் தான் நம்ம போடுறோம். அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து இதை வந்து நம்பி நீங்கள் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம வீடியோஸை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து குரூப் ஃபோர்க்கான கிளாஸஸோ அப்புறம் வீடியோஸ் வந்து போடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. T N P S C group four தேர்வில் வெற்றியின் விளிம்பு வரை சென்று வந்தவரா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அதில் வந்து உங்களுக்காக சில வரிகள், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்டித் தேர்வில் தோல்வி யாருக்கும் சொந்தமில்லை, நாம் தான் உருவாக்கி கொள்கிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றது சொல்கிறோம். இந்த முறை தோல்வி கண்டவர்கள் என் என்னால் இயலாது என்று விலகி விடாதீர்கள். உங்களுக்காக மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. தொண்ணூறு பர்சன்ட் வெற்றியை நெருங்கி விட்டீர்கள், இன்னும் பத்து பர்சன்ட் தான் மீதம் இருக்கிறது. முழு நம்பிக்கையோடு தயாராகுங்கள், வெற்றி நிச்சயம். அதாவது நம்மளோட என்னென்ன பிரச்சனைனால நம்ம வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணாமல் இந்த வாய்ப்பை வந்து நழுவி விட்டு நழுவி போயிடுச்சு நம்மளை விட்டு அப்படின்றது பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து சூழ்நிலை, ரெண்டாவது வந்து பிரச்சனை, மூன்றாவது பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம், நான்காவது அலட்சியம், ஐந்தாவது நம்பிக்கை இல்லாமல் புத்தகம் தொடுவது, மற்றவர்களுக்காக படிப்பது, நேரம் வீணாக்கி விட்டு பிறகு அவசரத்தில் படிப்பது, எதை படிக்க வேண்டும் என்று தெரியாமல் படித்தது, திட்டமிடாமல் படித்தது, அதிகமான செல்ஃபோன் பயன்பாடு, இது எல்லாம் தான் நம்ம இந்த இந்த தேர்வில் வந்து நழுவி விட்டதுக்கான காரணங்கள். ஆகிய காரணங்களால் நாம் வெற்றி வாய்ப்பை இந்த முறை இழந்துள்ளோம். ஆனால் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் குரூப் ஃபோர் தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏனெனில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பின்னர் நிச்சயம் இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து தான் அடுத்த தேர்வு வரும். இந்த சான்ஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து வந்து நமக்கு வாய்ப்புகள் வந்து குறைந்து போயிடும். ஏன்னா வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகும் நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு. பாடப்புத்தகங்கள் மாறலாம். ஏன்னா வந்து நமக்கு இந்த வாட்டியே வந்து டெக்ஸ்ட் புக் மாறுமா அப்படின்ற டவுட் இருந்துச்சு.
நெக்ஸ்ட் டைம்லாம் மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் வயது அதிகரித்து வயது வரம்பு காரணமாக தேர்வு எழுத இயலாமல் போகலாம். ஏஜும் நமக்கு வந்து உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்குமோ அதை நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. குடும்ப சூழ்நிலை மாறி இருக்கலாம். நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்டு, ஃபேமிலி சுச்சுவேஷன் மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆதலால் இனி வரும் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவது அவசியமாகிறது. இந்த முறை உங்கள் முழு ஆற்றலையும் ஒன்று சேர்த்து வெற்றிக்காக போராடுங்கள். உங்கள் தோல்விக்கான காரணத்தை அலசி ஆராயுங்கள். அதில் கண்டறிந்த தவறுகளை மீண்டும் நடைபெறாது பார்த்து கொள்ளுங்கள். இந்த வாட்டி எதனால் நீங்கள் குரூப் ஃபோர் வந்து அந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணீங்க அப்படின்றத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரூப் ஃபோர் வந்து கிளிக் பண்ணி போயிட்டு இருக்க முடியும். அதனால் நீங்கள் எதனால் அந்த சான்சஸ் வந்து மிஸ் ஆச்சு அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக தேர்வர்களில் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். பள்ளி பாட புத்தகங்கள் மட்டுமல்லாது ஐஎன்எம், பாலிட்டி போன்ற பாத பாடப்பகுதிகளுக்கு கூடுதலாக புத்தகங்கள் வாங்கி அதை படித்துக்கொள்ளுங்கள். வெறுமனே ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நினைக்காம, ஏன்னா வந்து காம்படிஷன் வர வர ரொம்ப ஹெவியாக இருக்குது. கொஷின்ஸும் வந்து ரொம்ப தரமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ஐஎன்எம் பாலிட்டிக்கெலாம் வந்து வெளியிலேருந்து புக்ஸ் வாங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கும் விதத்தினை மாற்றி பாருங்கள். வெற்றி ஒன்றே உங்களது இலக்கு. அந்த இலக்கா இலக்குக்காக அதற்கு தடையாக இருக்கும் அத்தனையையும் தியாகம் செய்யுங்கள். நீங்கள் எதை நீங்கள் ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்னா அதில் எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை பற்றி கேர் பண்ணாமல் நீங்கள் படிக்கிறது, எக்ஸாம் கிளியர் பண்ணுறது மட்டும்தான் உங்களோட மைண்ட்ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் அதே நினச்சிட்ருக்கணும். நீங்கள் பொழுதுபோக்கு திரைப்படங்கள், திருவிழாக்கள், திருமண விழாக்கள் ஆகியவற்றிலிருந்து உங்களை விலக்கிக் கொள்ளுங்கள். வெற்றி பெற்ற பின்னர் அதையெல்லாம் கொண்டாடி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறோம். உயிரை கொடுத்து படியுங்கள். அதாவது இந்த முறை படிக்கும் காலகட்டத்தில் உங்கள் எடை குறைய வேண்டும். அந்த அளவுக்கு உங்களது பயிற்சி கடினமானதாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் முக்கியம். அதாவது ஹெல்த் நமக்கு முக்கியம். ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிறோம் அப்படின்றதுல ஹெல்த்தை வந்து விட்டுறாமல் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி ஒன்றே நமது இலக்கு. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரூப் ஃபோர் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். இன்னும் டூ டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து அந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine four double eight one five two three five one அப்படின்ற மெஸ் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இலவச மெட்டீரியல் மற்றும் தினசரி தேர்வு வந்து நடக்கும். ஸோ இந்த நம்பருக்கு ப்ளீஸ் கால் பண்ணிடாதீங்க, ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதில் வந்து என்ன எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் கிளாரிஃபிகேஷனோடு உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிவிடுவோம். ஸோ மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.